உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு பாதியோட நிறுத்திடுவாங்க. சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையானுங்கிறத வந்து சொல்ல மாட்டாங்க. அப்போது அந்த குறளையே எடுத்துக்கொண்டு, எது சமத்துவம்னு அந்த குறள் சொல்லுதோ அந்த குறளையே எடுத்துக்கொண்டு இது வர்ணத்தை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி ஈவேரா சொல்றாரு. தமிழ் புலவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பார்ப்பனர்கள் வீசி எறிந்த எச்சில் இலையை உண்பவர்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப இழிவாக வந்து பேசுறார். அவருடைய நோக்கம் என்ன, அவர் எதற்காக சொன்னாருங்கிறதெல்லாம் இன்னொன்று. ஆனால் வார்த்தையுடைய தடித்தனம் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குகிற படியாக இருக்கிறது. இப்படியான விஷயங்கள் எல்லாம் இந்த நூல் பட்டியலிட்டே வருது. குறிப்பாக ஒரு இடத்துல பாருங்க, ஒரு பெண் குழந்தை பிறந்ததுன்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஆண் பேர் வைக்கணுமா. அந்த குழந்தைக்கு வந்து எல்லா விதமான ஆண்கள் உடுத்துகின்ற உடைதான் வந்து கொடுக்கணுமா. அது ஆணா பெண்ணா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அந்த குழந்தையை வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. நம்முடைய தமிழக வரலாற்றிலே ஒரு முக்கியமான இடம் பிடித்த ஒரு தலைவராக இருந்தவர். அவருடைய மறுபக்கத்தை பற்றியதுதான் இந்த நூல். shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல்நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது நம்முடைய நிகழ்ச்சியில் பொதுவாக பலதரப்பட்ட நூல்களை பற்றி பார்த்துருப்போம். இது ஒரு விமர்சன நூல் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நுட்பமாக சொல்லணும் அப்படின்னா, எப்பயுமே ஒரு மனிதரை நாம் பார்க்கும்போது ஒரு தரப்புல இருந்து தான் பார்க்குறோம். அவருடைய மறுதரப்பு என்ன, ஒரு காயினுக்கு எப்படி ரெண்டு சைடு இருக்கோ அதே போல் மனிதர்களுக்கும் உண்டு. அப்போ ஒரு தரப்பை மட்டும் பார்த்துவிட்டு அவரை புகழ்கிறோம் அல்லது பழிக்கிறோம், இன்னொரு தரப்பை நம்ம வந்து பார்க்கறதில்ல. அப்படியாக ஒரு நம்முடைய தமிழக வரலாற்றிலே ஒரு முக்கியமான இடம் பிடித்த ஒரு தலைவராக இருந்தவர். அவருடைய மறுபக்கத்தை பற்றியதுதான் இந்த நூல். அந்த நூலுடைய பேர் மறைக்கப்படும் ஈவேரா. இதை எழுதியவர் மா வெங்கடேசன். சுவாசம் பதிவத்துடைய வெளியீடு. பொதுவாக நம்ம இப்போது நம்மளுடைய நண்பர்கள், நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட போய் ஈவேரானா யார், அல்லது இவங்க சொல்கிற மாதிரியான பெரியார் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி அவர் யார் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, பொதுவாக நம்மளுடைய மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து ஜாதி ஒழிப்பதற்காக போராடியவர், பெண் விடுதலைக்கு போராடியவர் அப்படின்னு சொல்லி பல வகையான விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து உண்மையா, இவருடைய உண்மையான முகம் அப்படிங்கிறது எதில் வெளிப்பட்டது அப்படின்னா, அவரே தன்னுடைய கைப்பட எழுதிய நூல்கள்லையும், அதாவது அவர் பத்திரிகை நடத்திட்டு இருந்தார், அப்போது அவரே வந்து தலையங்கம் எழுதியிருக்கார். அந்த மாதிரியான அவராகவே எழுதிய விஷயங்கள் அல்லது அவரை பற்றி சமகாலத்தில் எழுதப்பட்ட விஷயங்கள் இதையெல்லாம் தொகுத்து ஈவேராவுடைய மறுபக்கம் என்ன அப்படிங்கிறது இந்த நூல் வந்து சொல்லுது. பொதுவாக நம்ம உடனே நமக்கு ஈவேரா அப்படின்னு சொன்னதுமே அவரை திட்டுறவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய பொருந்தாத திருமணம் அதை சொல்லுவார்கள். அதே போல் தமிழை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற ரெண்டே விஷயத்தை மட்டும்தான் பிடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவரை பற்றி விமர்சிப்பதற்கு பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த நூல் வந்து நமக்கு எடுத்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இப்படி கூட நம்ம சொல்லலாம். அதாவது நாம் ஒரு மனிதரை பற்றி முழுவதுமாக அறிந்து கொண்டு அவரை ஏற்கிறது, விமர்சனம் பண்ணுறது, எதையும் நாம் பண்ணலாம். இது அப் டு you அப்படின்னு சொல்கிற மாதிரி இது நம்மளுடைய சுதந்திரம் தான். அந்த வகையில் இந்த நூல் ஈவேரா என்னென்னலாம் சொன்னார் அப்படிங்கிறத வந்து அப்படியே கொடுக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருக்குறளை பற்றி சொல்லும்போது பொதுவாக திருக்குறள் அப்படிங்கிறது நமக்கு சார்பான நூல் அப்படின்னு நம்ம இந்துத்துவர்கள் வாதிடும் போது சில பாயிண்ட் எல்லாம் வந்து முன்னாடி வைப்போம். ஆனால் திராவிடர்கள் சில பாயிண்டெல்லாம் வச்சு அது எங்களுக்கு சார்பான நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஈவேரா பாருங்க, ரொம்ப இந்த விஷயத்துல ஈவேரா வந்து பாராட்டியே ஆகலாம். அவருக்கு ரொம்ப நேர்மை இருந்தது. திருக்குறள் என்பது ஒரு ஆரிய நூல் அல்லது ஆரிய சாயலில் எழுதப்பட்ட நூல் அப்படிங்கிறத நேரடியாக ஈவேரா வந்து சொல்லிடுறாரு. இங்கே வந்து ஆரிய அப்படிங்கிறத நம்ம இந்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருக்குறளில் மூட சொற்கள் அப்படின்னு சொல்லி 84 சொற்களுடைய பட்டியலை வந்து ஈவேரா வந்து கொடுக்குறாரு. இதை பார்க்கும்போது அவர் ஏதோ மொட்டைக்கட்டையாக திருக்குறளை வந்து விமர்சித்ததா தெரியல, அது ரொம்ப டீப்பாகவே படிச்சிருக்காரு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு பாதியோட நிறுத்திடுவாங்க. சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையானுங்கிறத வந்து சொல்ல மாட்டாங்க. அப்போது அந்த குறளையே எடுத்துக்கொண்டு எது சமத்துவம்னு அந்த குறள் சொல்லுதோ அந்த குறளையே எடுத்துக்கொண்டு இது வர்ணத்தை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி ஈவேரா சொல்றாரு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதே போல பிரம்மா பற்றி இருக்கு, விஷ்ணு பற்றி இருக்கு, கர்மாவை பற்றியெல்லாம் இருக்கு. நிச்சயமாக திருக்குறள்ங்கிறது பிற்போக்கால நூல் அப்படின்னு சொல்லி ஈவேரா வந்து சொல்றாரு. சொல்லப்போனால் நமக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த நூல் பல தரவுகளை நமக்கு கொடுத்துட்டே வருது. தமிழ் புலவர்களை எப்படி எப்படிலாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு, அவருடைய வார்த்தைகளுடைய அந்த தடித்தனம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. தமிழ் புலவர்களை என்ன சொல்றாரு அப்படின்னா, பார்ப்பனர்கள் வீசி எறிந்த எச்சில் இலையை உண்பவர்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப இழிவாக வந்து பேசுறார். அவருடைய நோக்கம் என்ன, அவர் எதற்காக சொன்னாருங்கிறதெல்லாம் இன்னொன்று. ஆனால் வார்த்தையுடைய தடித்தனம் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குகிற படியாக இருக்கிறது. இப்படியான விஷயங்கள் எல்லாம் இந்த நூல் பட்டியலிட்டே வருது. தமிழுக்கு எப்படி அவர் அகெயின்ஸ்டாக இருந்தார் அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு, அதே போல பல்வேறு ஜாதிகளை பற்றியும் எப்படி விமர்சனம் பண்ணார், குறிப்பாக பட்டியல் இனம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை பற்றி என்ன மாதிரியான விமர்சனத்தை வந்து வச்சார். அதே போல தான் யாருக்காக போராடுறேங்கிறதையும் ஈவேரா ரொம்ப தெளிவாக இருந்தார். அவர் வந்து நான் பஞ்சமர்களுக்காக போராடலை, நான் சூத்திரர்களுக்காக தான் போராடுறேன் அப்படின்னு சொல்லி அவராகவே அவருடைய வாக்கு மூலமாகவே வந்திருக்கு. இதெல்லாம் அவர் சொன்னது தான். இது எதுவுமே இந்த நூலில் இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எதுவும் இட்டுக்கட்டிய கதைகள் கிடையாது. ஈவேரா என்ன எழுதினாரோ அதைத்தான் இந்த நூல் வந்து பேசுகிறது. இப்படியான பல கருத்துகள் இந்த நூலில் இருக்கு. குறிப்பா பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுகிற விஷயங்கள் ரொம்ப வேடிக்கையாகவே இருக்கு சில இடங்கள்ல. குறிப்பா ஒரு இடத்துல பாருங்க, ஒரு பெண் குழந்தை பிறந்ததுன்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஆண் பேர் வைக்கணுமா, அந்த குழந்தைக்கு வந்து எல்லா விதமான ஆண்கள் உடுத்துகின்ற உடைதான் வந்து கொடுக்கணுமா, அது ஆணா பெண்ணா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அந்த குழந்தையை வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இது ஈவேராவே சொன்னது. ஆகவே ஒரு விஷயம் இருக்கிறது, ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு தீர்வு சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்தித்து என்ன தீர்வு அப்படிங்கிறத நோக்கி போகணுமே தவிர்த்து இப்படி மொட்டைக்கட்டையாக எதையுமே ஒரு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ரொம்ப ஒரு பாமரத்தனமான அப்ரோச் இந்த விஷயத்துல இருந்தது அப்படிங்கிறது ஈவேராவுடைய சொற்கள்லேருந்து நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. இப்படியான ஈவேராவுடைய மறுபக்கம் அல்லது மறைக்கப்பட்ட பக்கங்களை எல்லாம் இந்த நூல் நமக்கு கொடுத்துட்டே இருக்கு. அதனால் இந்த நூலை ஈவேராவை விமர்சிப்பவர்களும் சரி, அவரை ஆதரிப்பவர்களும் சரி, இந்த நூலை கட்டாயமாக படிக்க வேண்டும். படித்துவிட்டு அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத அவருடைய வார்த்தைகளிலே தெரிந்து கொண்டு அவரை ஆதரிக்கலாமா எதிர்க்கலாமா அப்படிங்கிற முடிவுக்கு வரலாம். அந்த வகையில் இருப்பதை உள்ளது உள்ளதுபடி சொல்லுகின்ற ஒரு நூலாக இது இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.